அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் புனிதமான திங்கட்கிழமையில் நம்ம ஓதி முடித்து கொள்ள வேண்டிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். திங்கட்கிழமை அப்படின்னா துஆ கபூல் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நம்மோட அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படக்கூடிய நாள். இந்த நாளை நம்ம கண்டிப்பாக நம்ம பயன்படுத்திக்கணும். இன்றைக்கு நாம் செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு மகத்தான திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த ஒரு திங்கட்கிழமையில் நீங்கள் ஓதுங்க. ஒரு வாரத்தில் அல்லாஹ் எவ்வளவு நல்ல மாற்றங்களை கொடுக்குறான் அப்படிங்கிறத நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா இந்த ஒரு திக்கரை நம்ம இன்றைக்கு ஓதிக்கிட்டோம் அப்படின்னா வாரம் முழுவதும் நம்ம கையில் பணம் தாராளமாக இருக்குமா. அல்லாஹ் செல்வம் வரக்கூடிய அத்தனை வழிகளிலுமே பரக்கத் செய்கிறானாம். இன்னும் ஒரு வாரம் வரைக்கும் நம்மோட தேவைகள் துஆக்கள் எதை கேட்டாலும் அந்த ரப்பு நமக்கு கபூலாக்கி தருவானாம். இன்னும் நம்ம அல்லாஹ்விடத்தில் ஒரு உதவியை கேட்டோம், ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் நம்ம கேட்பதற்கு முன்பாக அதை மனதில் நினச்சாலே நமக்கு உதவிகளை தேடி கொண்டு வந்து தருவானாம். அப்படிப்பட்ட மகத்துவமான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த திக்ரு என்ன அப்படின்னா, யா அல்லாஹு யா ரஸாக்கு வர்சுகுனா ஃபைன்னக ஹைருர் ராசிகீன், யா அல்லாஹு யா நாஃபிஉ ஃபன்சுர்னா ஃபைன்னக ஹைருன் நாசிரீன். இந்த திக்ரனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹுவே ரிசுக்கு வழங்கக்கூடியவனே, எங்களுக்கு ரிசுக்கு வழங்குவாயாக, நிச்சயமாக நீயே ரிசுக்கு வழங்குபவர்களில் மிக்க மேலானவனாக இருக்கிறாய். அல்லாஹுவே பயனளிக்கக்கூடியவனே, எங்களுக்கு உதவி செய்வாயாக, நிச்சயமாக நீதான் உதவி செய்பவர்களில் மிக்க மேலானவனாக இருக்கிறாய். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு மகத்தான ஒரு திக்ரா இருக்குது பாருங்கள். இந்த திக்ரை நம்ம இன்றைக்கு வாரத்தினுடைய முதல் நாள், அதுவும் துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படக்கூடிய ஒரு நாளில் நம்ம கேட்டோம் அப்படின்னா வாரம் முழுவதும் நம்மளோட ரிசுக்கில் அல்லாஹ் பரக்கத்தை பொழியிறான். இன்னும் வாரம் முழுவதும் நம்ம கேட்கக்கூடிய உதவிகளை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்குறான். இதுதான் நமக்கு ரொம்ப மிக முக்கியமானது அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு நம்மள பலரோட தேவை என்னென்னா பண தேவை. அடுத்தது நம்ம கேட்கக்கூடிய அத்தனை துஆவும் நமக்கு கபூல் ஆகணும், நம்ம நினச்ச காரியமெல்லாம் நடக்கணும் அப்படின்னா அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு தேவை அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? இந்த இரண்டு பெரிய தேவைகளையுமே அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த திக்ரின் மூலமாக கபூலாக்கி தர்றான். ஏன்னா இந்த திக்ரினுடைய பெயரே துஆயே ரஹ்மத், ரஹ்மத்தை பொழியக்கூடிய ஒரு அற்புதமான துஆ அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திக்ரை நம்ம ஒரு முறை சொன்னாலே அல்லாஹ் தஆலா நமக்கு அவனுடைய ரஹ்மத்தின் வாசல்களை திறந்து வைக்கிறானாம். அதனால் நம்ம எவ்வளோ பெரிய தேவைகளை கேட்டாலுமே நமக்கு அதை ரொம்ப சீக்கிரத்தில் அசால்ட்டாக நமக்கு அதை நடத்தி தருவான். ஏன்னா ரஹ்மத்தினுடைய வாசலே நமக்கு திறந்து வைக்கப்படுது அப்படின்னா அதில் சின்ன தேவை பெரிய தேவை எதுவுமே கிடையாது. நம்ம எதை கேட்டாலும் அந்த ரப்பு நமக்கு கொடுப்பான். நம்ம எதில் அல்லாஹ்வினுடைய உதவியை கேட்குறோமோ கட்டாயம் அந்த ரப்பு நமக்கு உதவிகள் செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் வாரம் முழுவதும் உங்களுக்கு அல்லாஹினுடைய உதவி தேவை அப்படின்னா இந்த துஆவை நீங்கள் வெறும் 3 முறை இன்றைக்கு நாள் முடியறதுக்குள்ளே நீங்கள் ஓதிக்கோங்க. இன்னும் உங்களோட ரிசுக்கில் பரக்கத் கிடைக்கணும், செல்வம் உங்கள் கையில் தாராளமாக புழங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த திக்கரை இன்றைக்கு இரவுக்குள்ளே வெறும் 3 முறை நீங்கள் ஓதிக்கோங்க. இந்த அற்புதமான திக்கரை ஓதி இதனுடைய பலன்களையும் சிறப்புகளையும் அடைந்து வாரம் முழுவதும் நமது துஆ கபூலாகி இன்னும் அல்லாஹ் நமக்கு உதவிகள் கொடுத்து இன்னும் செல்வத்தையும் வாரி கொடுத்து அல்லாஹ் நம்மை மகிழ்ச்சியான அடியாராக மாற்றி வைப்பானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.